Thaiveedu December மாத இதழ் 2025. முலையறுகாதை! பெண் துயரப் பெருங்கதை. எழுத்துருவாக்கம் மா. சித்திவினாயகம். குரல் வடிவம் கு. பிரபு. ராமேஸ்வரத்தில் நம்பிக்கை தரும் பொழுதாக அந்த பொழுது கணேசனுக்கும் செண்பகத்திற்கும் அமையவில்லை. கண்ணெதிரே காய்ந்து வெடித்த அந்த நிலத்திற்குள் ஒரு புழுவை எடுத்து நம்பிக்கையோடு தன் குஞ்சுக்கு ஊட்டிக் கொண்டிருந்தது ஒரு சிட்டு. வறண்டு கபாலமாய் வெடித்த பூமியில் மீண்டும் மழை பெய்து பயிர் விளையுமென விதை நெல் எடுத்து வைக்கின்ற நம்பிக்கைக்கா பஞ்சம்? நம்பிக்கைதானே வாழ்க்கை. இந்த நம்பிக்கை பூத்த அன்றைய நாட்களில்தான் தெரு தெருவாய் பிணங்கள் குவிந்தன. ஒவ்வொருவர் வீட்டின் முன் வாசலிலும் யாருடையதோ பிணம் எரிந்து கொண்டிருந்தது. வாந்தியும் இருமலும் கொடும் தொற்று நோயாக ஊரெல்லாம் பரவியது. பட்டினியோடு பரிதவித்து கிடந்த மக்களை இந்த நோய் மேலும் மேலும் படாத பாடுபடுத்தியது. இந்த நோய்க்கு எங்கும் மருந்தில்லை. உள்ளூர் பரியாரிகள் யாவரும் மனிதருக்கு கிட்ட வரவே அஞ்சினர். கோவில்களில் மனிதர்கள் தவங்கிடந்து செத்தனர். எல்லா கடவுள்களும் கைவிட்ட வேளை. பிணங்கள் வைக்க பெட்டி செய்வது யார்? துணிகளிலே சுற்றி இழுத்துச் சென்று எரித்தனர். இழுத்தவர்களுக்கே அந்த நோய் தொற்றி அதிலேயே விழுந்து இறந்தனர் பலர். தெருவிலேயே ஓலைகளை போட்டு தெருநாயை எரிப்பது போல பலரையும் கொளுத்தினர். மானிட வாழ்வானது அனைத்தும் வீண் என்கின்ற கொடூரத்தின் காலம். கணேசனுடன் கூட வந்தவன் நெடுங்கிடையாய் வீழ்ந்து கிடந்தான். அவனிற்கு மூச்சிருக்கின்றதா என்று தொட்டு பார்க்கக்கூட பயம் விடுவதாயில்லை. அவனிலிருந்து நோய்க்கிருமி தொற்றிவிட்டால்? அவனை பார்த்தும் பார்க்காதது போல போகின்ற கணேசனது இதயத்திலும் நெஞ்சிலும் மனசாட்சி சம்மட்டி கொண்டு அடித்தது. யாரோ பலமாக கன்னத்தில் அறைந்தது போல ஓர் உணர்வு கணேசனுக்கு. சக மனிதர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மரணிக்கின்றார்களே என்பதை விடவும் தாங்கள் அந்த மரணத்தின் கொடுமையிலே இருந்து தப்பிக்க வேண்டும் என்கின்ற சுயநல உணர்வே அங்கு அனைவரையும் பற்றி கொண்டது. குடும்பம் குடும்பமாக கண்ணெதிரே காவு கொண்டு போனது அந்த கொடூர நோய். தாயை தந்தையை தொடாமலே எரித்து நிற்கின்ற பிள்ளைகள், நோய்பட்டிறந்த பிள்ளைகளை எரியாமலே விட்டு வந்த பெற்றோரென கரை படிந்த உலகத்தின் காட்சியாகவும் சாட்சியாகவும் அந்த தாது வருட பஞ்ச நாட்கள் இருந்தன. கணேசன் கலக்கமுற்றவனாய் நண்பன் உடலை பார்த்தும் பார்க்காதவாறு வெளியே வந்து உட்கார்ந்து கொண்டான். இவன் வெளியே வந்த சில நிமிடங்களுக்குள்ளாகவே அவனது உடலை ஓலைகளை போட்டு கொளுத்தி எரித்தார்கள். உயிர் இருந்ததா என்பதை கூட திட்டவட்டமாக சொல்ல முடியாத பொழுது அது.
ஊர்வலமில்லை, தெருத்தான் சுடலை, இரத்த வெடிலும் பிண வாடையும் ஓயா கதறலுந்தான் இந்த மண்ணின் விதியாகிவிடுமோ? இயற்கை பழி தீர்க்கின்ற இந்த வாழ்வு இப்புவியில் இன்னும் எத்தனை காலம் நீடிக்கப் போகின்றது? உண்மையில் இது இயற்கையாய் வந்ததா? ஏகாதிபத்திய கொடூரர்கள் ஏற்படுத்திய பஞ்சமும் நோயுமா? எவருக்கும் விடை தெரியாதிருந்தது. இப்போ தமிழகத்தில் வந்த இந்த பேரிடர் போல் இதைவிடவும் கொடியதாக உலகத்தை பெருநோயாலும் பஞ்சத்தாலும் அச்சுறுத்தி அழிய வைத்தது உருளைக்கிழங்கு இனப்படுகொலை. இந்த உலகிலே பெரும் பஞ்சமாக அயர்லாந்து தேசத்தை 1845ஆம் ஆண்டை அண்டிய நாட்களில் மரணக்குழியில் தள்ளிய கொடூரம் அது. ஏறத்தாழ 1 மில்லியன் மக்கள் பட்டினியாலும் நோயாலும் செத்தொழிந்தனர். கண்ணிற்கு முன்பாக சக மனிதர் அழிகின்ற கொடூரத்தை பயந்து கலங்கி அங்கிருந்து பல மில்லியன் மக்கள் வேறு நாடுகளுக்கு தப்பியோடினர். சென்ற திசையெங்கும் அவர்கள் செத்து மடிந்தார்கள். ஐரிஷ் மக்கள் தொகையில் கால்வாசிக்கு மேல் தின்று தீர்த்தது அந்த நோயும் பஞ்சமும். இயற்கையால் வந்தது போல காணப்பட்டாலும் பிரித்தானிய மேலாதிக்கச் சூழ்ச்சி வலையென்றே அன்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். இந்தியா மற்றும் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள இந்த நோயும் பஞ்சமும் அதே போன்று வெள்ளையர்கள் ஏற்படுத்திய பஞ்சமாகத்தான் இருக்கும். நோய் கொடுத்து அழித்து அதிலிருந்து மீட்டெடுப்பதாய் வரலாறு எழுதும் நாடகமாடத் தெரிந்தவர்கள் வெள்ளையர்கள். ஐரிஷ் பஞ்சமென்றும் பெரும் பசி என்றும் வர்ணிக்கப்பட்ட அந்த வரலாற்றை எந்த அயர்லாந்து மனிதனும் இன்று பேச விரும்ப மாட்டான். அழிக்கப்பட்ட வரலாறு அது. தம் வரலாறே உலக வரலாறென எழுதிக் கொண்டிருந்த பிரித்தானிய சாம்ராஜ்யத்திற்கு எதிராக எவனும் வாய் திறக்க முடியாதே. வர்ணாசிரமத்தால் சாதியாய் பிரித்தெறிந்து சாகும் வரை சாதி பிறழ்வோடு மாரடிக்கும் இந்த மனிதர்கள் பஞ்சத்தாலும் நோயாலும் மேலும் சிறகொடிந்து அங்கு மாண்டு கொண்டிருந்தார்கள். மீசை மயிரும் முன்தலையும் வலித்து பின்கொண்டை போட்டு பூநூல் தரித்த பார்ப்பன வேலுப்பிள்ளைதான் அவ்வூரில் கம்பீரமாக கைவீசி நடப்பவர். அவர்தான் ராமேஸ்வரத்து மூப்பர், மூத்த பிராமணர். காலம் காலமாக அவர் சொன்னால் ஊரார்க்கு அதுதான் வேதவாக்கு. தன் முதுகை சால்வையால் சுற்றியபடியே மெதுவாக நடந்து வந்தார். அவரைத் தொடர்ந்து முகத்தை தொங்கப் போட்ட வண்ணம் நம்பிக்கையற்ற கண்களோடு பலரும் பின்தொடர்ந்தார்கள். தெருவோரங்களில் கலங்கிய மக்கள் கண்ணீரோடும் பசித்த பெரு வயிறோடும் அதை பார்த்த வண்ணம் நின்றிருந்தார்கள். ஆலமரத்தின் கீழேயுள்ள வட்டக்கல் இருக்கையில்தான் அக்கால கிராம பஞ்சாயத்து நடக்கும். அந்த வட்டக்கல்லிலே அவர் வந்து அமர்ந்தார். அருகிலே நின்ற மக்களை பார்த்து, ஏன் மக்களே, இன்று நாம் நம் தெருவிலே செத்தொழிந்து அழிகின்ற காரணம் என்ன? நோயும் பசி பட்டினியும் எம்மை வாட்டும் கொடூரம் என்ன? எதனால் இது நடக்கின்றது? எதனால் மனிதர்கள் சாகின்றார்கள்? நீங்கள் சிந்திப்பதுண்டா? எல்லாம் தெய்வ குற்றம்தான். தெய்வத்திற்கு படையல் வைத்தால் தரித்திரம் தானே விலகியோடும். பூநூலை உருட்டி உருட்டி அதை சரி பண்ணினார். உருத்திராட்ச மாலையின் நடுவே பூட்டியிருந்த முத்துக்கள் சூரிய ஒளியிலே பளபளத்தது. ஊருக்குள் இத்துணை பட்டினியிலும் நோயிலும் அவருக்கோ சற்றும் தளராத பளபளத்த தேகம். தொலைவில் இருந்து மக்கள் கூட்டம் ஆவலோடு அவரை நெருங்கி வந்தது. தெய்வத்திற்கு படையல் வைத்தால் பட்டினி எவ்வாறு தொலையும், நோய் எவ்வாறு குறையும் என்று கேட்பார் அங்கு எவருமில்லை. கேள்வி கேட்பது தெய்வ குற்றமாகிவிடும் என்று அவர்கள் நம்பினார்கள். பார்ப்பான் வாக்கு வேத வாக்கு, காலங்காலமாக அவர்கள் அப்படித்தான் நம்ப வைக்கப்பட்டிருந்தார்கள். மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், பன்னீர், அத்தர், கற்பூரம், ஊதிபத்தி, எண்ணெய், திருச்சீலை, முடித்தேங்காய், முடியற்ற தேங்காய், வாழை இலை, தயிர், நெய், தேன், கும்பத்திற்கு அரிசி, வெற்றிலை, எலுமிச்சம்பழம், பழங்கள், குடம், பெரிய கத்தி, சிறிய கத்தி, குத்துவிளக்கு, நல்லெண்ணெய், வேட்டி, சால்வை, ஐயர் அம்மாவிற்கு சேலை, அரிசி, காய்கறி, பருப்பு, உப்பு, புளி, உட்கார பாய், கருப்பு எள்ளு, இஞ்சி, அரிசிமா, தானத்திற்கு ஆடு, மாட்டுக்கன்று, விரும்பினால் கோழி, மூச்சிறைக்க அவர் பட்டியல் நீண்டது. பட்டியல் பொருட்கள் அவருக்கானது. அவற்றை வேண்டும் பொறுப்பு அப்பாவி மக்களிற்கானது. மணி ஆட்டுவது அவர் வேலை. அதற்காக மகிழ்ந்து கூலி கொடுப்பது மக்களின் கடமை. இந்தியாவில் இருக்கின்ற வெள்ளைய பிரித்தானிய பிரதிநிதி போல இந்த பார்ப்பனன் இங்கு கடவுளுக்கு பிரதிநிதி. நோயிலும் பட்டினியிலும் கிடந்த அந்த மக்கள் விழிபிதுங்க முழித்தார்கள். ஊரே பட்டினியால் தவிக்கிறது. பார்ப்பான் எழுதிய பொருட்களை எங்கிருந்து எடுப்பது? அப்படி எடுக்காவிட்டால் அது தெய்வ குற்றம். ஐயர் குடுமியை சரி செய்தவாறே ஆளுக்காள் உதவினால் அத்தனையும் அம்மன் கொடுப்பா. கை காதில் உள்ளவற்றை கொண்டு அம்மன் கோவிலுக்கு நாளை வாருங்கள். ஹோமம் வளர்ப்போம், யாகமும் வேள்வியும் செய்வோம். தரித்திரம் தானே விலகும், வரம் தருவாள் அம்மன் என்றார் பிராமணன். ஊர் மக்கள் நம்பினார்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்கின்ற தத்துவம். எதை நம்புவது எதை விடுவது என்று இந்த மக்களுக்கு இன்னமும் கற்பித்துக் கொடுக்கவில்லை. எந்த கண்ணகி அம்மன் தன் முலை திருகி எறிந்து இந்த கொடிய மனிதர்களின் கொடூரங்களுக்கு எதிராக சபித்தாளோ அந்த அம்மனுக்கே பூசை செய்கின்றோம் என்ற பெயரிலே அந்த கொடியவர்கள் இந்த ஊரை அப்பாவி மக்களை ஏமாற்றி வருத்தி தங்கள் வயிற்றினை வளர்க்க சுயநல படையல் செய்வதை தடுப்பது யார்? அநீதி கண்டு மார்பு திருகி எறிந்த அம்மன்களெல்லாம் இன்று எங்கே?
ஆண்டுகளும் மாதங்களும் நாட்களும் மக்களுக்கானதென்பர். ஆனால் அந்த ஆண்டுகளையும் மாதங்களையும் ஏன் நிமிடங்களை கூட தமதாக்கி வைத்துக்கொண்டு அதன் விநியோகஸ்தர்களாக இருப்பவர்கள் பார்ப்பனர்கள். வளரும் தேயும் என்று சூரியனையும் சந்திரனையும் வைத்து அவர்கள் விட்ட புரளி இன்றைக்கும் அவர்களுக்கு பண வருவாய் தருகின்ற தொழில். ஆண்டின் மொத்த நாட்களுக்கும் அவனே சொந்தக்காரன். அவனிடமிருந்துதான் நல்ல நாட்களையும் நாம் பெற வேண்டும். யமகண்டம், குளிகை, ராகு காலம், அஷ்டமி, நவமி என்றெல்லாம் கல்யாணத்திற்கு, பிள்ளை பிறக்க, காதுகுத்த, நிலம் வாங்க, வீடு கட்ட, வாகனமோட்ட, ஏன் கேவலம் முதலிரவிற்கு கூட எந்த நேரம் சூத்திரன் புணர வேண்டும் என அவனிடம் போய் கேட்டு தெரிந்து கொள்ள வைத்திருக்கின்ற சாணக்கியம் பார்ப்பனருடையது. சூத்திரன் பிறக்கும் நேரத்திற்கும் இறக்கும் நேரத்திற்கும் உத்தரவாதம் கொடுப்பவன் பார்ப்பனன்தான். பரணியில் பிறந்த ஆண் தரணி ஆழ்வான் என்றும், மூலத்தில் பிறந்த பெண் குடும்பத்தை நிர்மூலமாக்குவாள் என்றும் பெண்ணை கீழ்மையாக்கி எழுதியுள்ள பார்ப்பன கணக்கியல் ஆணிற்கும் பெண்ணிற்கும் தீராப்பகை. பார்ப்பனருக்கோ அத்தனை அமாவாசைகளும் நீர்மூலங்களும் செவ்வாய் குற்றங்களும் அவர்களின் பூசைக்கு கட்டுப்படும் என்று சூத்திரனை ஏமாற்றுவதை சூத்திரனே கொண்டாடி மகிழ்ந்தான். அதை இன்றைக்கும் நம்பிக் கெடுகின்றார்கள் இந்த அறிவிலி ஜடங்கள். மனித குலத்தின் நலமிக்க நிலையான இருப்பு என்பது மனித சமுதாயம் நீதியானதாயும் சமத்துவமானதாயும் சக மனிதனை மதித்து சிந்திக்கின்ற போதே அமையும். மதங்கள் எப்போதும் ஆதிக்க சமூகத்தின் சுரண்டல்கள்தான். மனிதரின் அன்றாட வாழ்விலும் பண்பாட்டிலும் மத நம்பிக்கைகளும் மதம் சார்ந்த சடங்குகளும் நித்தம் மனித உணர்விற்குள் விஷ ஊசிகளாக திணிக்கப்படுகின்றன. இது அனைத்து மதத்திற்கும் பொருந்தும். ஆலயங்கள் பெருமளவில் வட்டிக் கடையாக, நில உடைமையாக, பொற்களஞ்சியமாக, ஆதிக்கத்தின் அதிகார பீடமாக விளங்குகின்றது. திருட்டு, சுரண்டல், ஒழுக்கக்கேடு, போலிச் சான்று காட்டுதல், கோவில் சொத்தை கொள்ளையடித்தல், ஏமாற்றுதல் முதலான மோசடி ஊழல்களின் மொத்த உருவங்களாக விளங்கி பார்ப்பனர்களைப் போலவே மற்றைய மத அயோக்கிய குருமாரும் மனிதர்களை சாக்காட்டுகின்ற நோயிலும் பட்டினியிலும் தமக்கு படையல் வேண்டும் என்பவர்கள்தான். பிராமணர்களுக்கு தெரியாமல் அந்த ஊரில் ஒரு ஈ காக்கா கூட வராத ஊர்களாகத்தான் தென்னிந்திய ஊர்கள் அன்றிருந்தன. ராமேஸ்வரத்தில் கூடி நின்ற மக்கள் பெரும்பாலானோர் ராமேஸ்வர ஊரைச் சேர்ந்தவர்கள் அல்ல. அவர்களில் பலரும் அழுத கண்ணீரோடு தமிழகத்தின் எல்லா பாகங்களிலும் இருந்து வறுமையை போக்க புலம்பெயர்ந்து செல்வதே ஒரே வழியென வந்த அப்பாவிகள்.
திருச்சி மாவட்டத்தில் இருந்து 150 மைல் வரை கால் கடுக்க நடந்து வந்தவர்கள் கூட அதில் இருந்தார்கள். முலை வரிக்கு தப்பி கேரளமிருந்து கன்னியாகுமரி ஊடாக தப்பி வந்த கணேசன், செம்பகம் போன்ற பலர் இருந்தார்கள். அவர்கள் இப்போ பஞ்சத்திற்கும் நோய்க்கும் தப்ப முடியாதவர்களாக இங்கு சிக்கிக் கொண்டார்கள். கேரளாவின் சேர்த்தலையில் வாழ்ந்த நங்கேலி முலைவரிக்கு எதிராக மூட்டிய பேரெதிர்ப்பில் தன்னிடம் வரி கேட்ட பார்ப்பனர்களின் முன்னாலே தனது மார்பகங்களை வெட்டி எறிந்தாள். வீடு திரும்பிய கணவன் சிறுகண்டன் இரத்த வெள்ளத்திலே இறந்து கிடந்த மனைவி நங்கேலியைக் கண்டு அலறினார், துடித்தார். மறுநாள் மனைவியின் சிதைக்கு தீ மூட்டி அதிலே பாய்ந்து தன்னையும் மாய்த்து கொண்டதை கண்ணுற்று வந்தவர்கள் கணேசனும் செம்பகமும். ஓர் ஆண் உடன்கட்டை ஏறிய முதன்மை சம்பவம் அது. அவ்வாறான வீர வரலாறுகள் இங்கு பேசப்படுவதும் எழுதப்படுவதும் இல்லை. முலை அறுத்து எறிந்து நங்கேலி இறந்த நாள் இந்தியாவின் அடிமைகளும் புரட்சி செய்வார்கள் என்பதை பூமிக்குணர்த்திய நாள். கேரளத்தில் அவளின் சாவிற்கு பின்னால் தான் தோள் சீலை போராட்டம் பெரும் கிளர்ச்சியாக அங்கு நடைபெற்றது. அந்த கொடூரங்களிலிருந்து தப்பித்து எப்படியாவது அந்த ஊரை விட்டு வெளியேறி இந்த நாட்டை விட்டு இலங்கை போய்விட வேண்டுமென்று ராமேஸ்வரத்திற்கு வந்த செம்பகத்தையும் கணேசனையும் இந்த தாது வருட பஞ்சம் அலைக்கழித்தது. இவர்கள் எல்லோரும் ராமேஸ்வரத்திலிருந்து கப்பல் மூலம் 30 மைல் இந்து கடலை கடந்து தலைமன்னார் செல்ல துணிந்து வந்திருந்தார்கள். இவர்களை ஆசை காட்டி கண்டிச் சீமையிலே தேனும் பாலும் ஓடுவதாகவும் இவர்களுக்கு என்று பெரு வாழ்வு அங்கிருப்பதாகவும் கங்காணி இவர்களுக்கு ஆசை வார்த்தை சொல்லி மயக்கியிருந்தான். பஞ்சத்துள்ளிருந்த மக்கள் அவனை நம்பினார்கள். தலைமன்னார் சென்றபின் அங்கிருந்து 140 மைல் தூரம் அடர்ந்த கானகத்திற்குள் கொசுக்கடியிலும் பாம்புக்கடியிலும் அட்டைக்கடியிலும் புகையிரத பாதை அமைப்பதிலும் இந்த தொழிலாளிகள் உயிர் நீத்து விடுவார்கள் என்று அந்த கங்காணி சொன்னவனல்ல. உண்மையில் தன் சொந்த வீட்டை நாட்டை துறந்து கூலி அகதியாதல் என்பது பெரும் துயர். தொடரும். நன்றி.